ஹாய் செல்லக்குட்டீஸ், நாம் இன்னைக்கு பனை மரத்தின் சிறப்பு அப்படின்ற இரண்டாம் பாடத்தை பார்க்க போகிறோம். பாருங்க, இதுதான் பனைமரம். இந்த பனைமரம் பாருங்க, இதுலேருந்து நமக்கு நிறைய பொருள்கள் கிடைக்குது. இந்த பனை மரத்தோட உச்சியிலேருந்து வேர் வரைக்கும் இருக்கிற எல்லாமே நமக்கு பயன்படக்கூடியதாக தான் இருக்குது. சரிங்களா? அப்படிப்பட்ட இந்த பனை மரத்தோட சிறப்புகளை நாம் பார்க்கலாம். பாருங்க, பள்ளி முடிந்தது. அழகனும் அமுதாவும் வீட்டுக்கு கிளம்பினர். வரும் வழியில் பந்து போல கருப்பு நிறத்தில் ஒரு பழம் விழுந்து கிடந்தது. அதை எடுத்து பார்த்தனர். அது என்னவென்று தெரியவில்லை. அவர்கள் அவ்வழியே வந்த தாத்தாவிடம் இது என்னவென்று கேட்டனர். பாருங்க, இது பனம்பழம், கருப்பா இருக்கு ஃபுல்லா. அழகன், இது தாத்தா, இது என்ன பழம்? தாத்தா சொல்றாரு, இதுவா, இதுதான் பனம்பழம் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து அமுதா, இந்த பழத்தை தின்னலாமா தாத்தா அப்படின்னு சொல்றாங்க. தாத்தா சொல்றாரு, ம் தின்னலாம், மிகச் சுவையாக இருக்கும். இந்த பழம் எப்படி இருக்கும்? ரொம்ப சுவையா இருக்கும். சுட்டு அல்லது வேக வைத்து தின்ன வேண்டும். சரிங்களா? இந்த பனம்பழத்தை நம்ம அப்படியே சாப்பிட முடியாது. இதை என்ன செய்யணும்? சுட்டு சாப்பிடணும், இல்லைன்னா வேக வச்சு சாப்பிடணும். இதை அப்படியே நல்லா கட் பண்ணி அப்படி வேக வச்சு சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும். அமுதா சொல்றா, இந்த பனை மரத்தால் நமக்கு வேறு என்ன பயன்? எனக்கு நுங்கு மட்டும் மட்டுமே தெரியும். என்ன சொல்றா, இந்த பனை மரத்துலேருந்து வேறு நமக்கு என்ன பயன் கிடைக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நுங்கு மட்டும்தான் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றா. தாத்தா சொல்றா, நுங்கும் பனங்கிழங்கும் உணவாக பயன்படுகின்றன. பனங்கிழங்கு பனங்கிழங்கு நீங்கள் சாப்பிட்ருப்பீங்களப்பா? நுங்கு பதனி இதெல்லாமே சாப்பிட்ருப்பீங்க. பனை ஓலையால் கூடைகள் முடையலாம், கைவினை பொருட்கள் செய்யலாம், கூரை வேயலாம். பனஞ்சாறு பதநீராகவும் கற்கண்டாகவும் கருப்பட்டியாகவும் பயன் தருகிறது. அதாவது பனைமரத்துலேருந்து நமக்கு நுங்கு கிடைக்குது, பனங்கிழங்கு கிடைக்குது, அப்புறம் பதனி கிடைக்குது. நம்ம பதனி வாங்கி சாப்பிடுவோம்லப்பா, அந்த பதனி அந்த பதனியை காய்ச்சினா தான் நமக்கு பனங்கற்கண்டும் கருப்பட்டியும் கிடைக்கும். சரிங்களா? அந்த பதனியை காய்ச்சி இந்த ரெண்டையும் உருவாக்குவாங்க. அப்புறமா பனை ஓலைகள் என்ன செய்து கூடைகள் முடைய பயன்படுது. அந்த கைவினை பொருட்கள் செய்கிறதுக்கு, கூரை வேகிறதுக்கு பயன்படுது. சரிங்களா? இப்போ அழகன், அப்படியா தாத்தா? தாத்தா சொல்றாரு, ஆமாம் அழகா, அது மட்டுமல்ல, பண்டைய இலக்கியங்கள் கூந்தல் பனை என்னும் பனை ஓலைகளில் தான் எழுதப்பட்டன. அவற்றை ஓலைச்சுவடிகள் என்கிறோம். நம்ம ஓலைச்சுவடிகள் செய்யிருக்கலப்பா, இந்த ஓலைச்சுவடிகள் பனை மரத்தோட ஓலைகள்ல செய்யப்பட்டது. சரிங்களா? அழகுன்னு சொன்னோடனே ஓ அப்படியா அப்படின்னு கேட்டுக்கிறான். அப்புறம் தாத்தா சொல்றாரு, பனைமரம் வலுவான காற்றை தாங்கும். அதே மாதிரி இந்த பனை ஓலைகள் வந்து நானூறு ஆண்டுகள் வரைக்கும் நல்லா இருக்குமா. நம்ம நம்ம காகிதங்கள் வந்து நூறு ஆண்டுகள் தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இந்த பனை ஓலைகள் வந்து நானூறு ஆண்டுகள் வரை நல்லா இருக்கிறது. சரிங்களா? அவ்வளவு உறுதியானது.
பாருங்க, பனைமரம் வலுவான காற்றை தாங்கும் வலிமை பெற்றது. மேலும் பனைமரத்தின் வேர் நீரை உறிஞ்சி வைத்து கொள்ளும் இயல்பு கொண்டது. சரிங்களா? இது நிலத்தடி நீர்மட்டம் உயர காரணமாக அமைகிறது. அடுத்து அழகன் சொல்றான், அடேங்கப்பா, இம்மரத்திற்கு இவ்வளவு சிறப்பா அப்படின்னு சொல்றாங்க. தாத்தா சொல்றாரு, அது மட்டுமல்ல, பனங்காய் வண்டி, பனை ஓலை காற்றாடி, பனை ஓலை விசிறி, பொம்மைகள் போன்றவற்றை செய்து விளையாடலாம் அப்படின்னு சொல்றாங்க. விளையாட்டு பொருட்களும் இந்த பனை மரத்துல நாம செய்யலாம் அப்படின்னு சொல்லி தாத்தா சொல்றாரு. அடுத்து பாருங்க, அமுதா சொல்றா, பனை மரங்களை அதிகமாக பார்க்க முடிவதில்லையே தாத்தா அப்படின்னு கேட்குறான். பனை மரங்கள் அதிகமாக பார்க்க முடியறதில்லை. ஏன்னா அது யாருமே நிறைய நட்டு வச்சு வளர்க்கிறது ரொம்ப அபூர்வமாக தான் இருக்குது. சரிங்களா? அது தானாக வளர்ந்துருக்கும். இல்லை இதில் காடுகளில், ஆற்றங்கரில், குளக்கரைகளில் தானாக வளர்ந்துருந்தா நிறைய இருக்கும். சரிங்களா? ஆமாம், என்ன செய்வது? பனை மரங்கள் பல்வேறு காரணங்களுக்காக வெட்டப்படுகின்றன. பனை மரத்தை என்ன செய்கிறாங்க? நிறைய காரணங்களாக வெட்டிடுறாங்க. யாரும் அதை, ஏன்னா அது வளர்றதுக்கு ரொம்ப ஆண்டுகள் ஆகும். ஒரு பனை மரம் வளரணும் அப்படின்னா அது வளர்ந்து காய்க்கு வர்றதுக்கு பத்து வருஷமாவது ஆகும். நிறைய தண்ணி இருக்கிற இடத்துல வளர்ந்தா கொஞ்சம் சீக்கிரம் வரும், அவ்வளோதான். அதனால யாரும் அவ்வளோ நாள் காத்திருக்க விரும்பாததுனால பனை மரங்களை ரொம்ப விரும்பி வளர்க்குறது இல்லை. சரிங்களா? பனங்காடை, பனை உழவரான் போன்ற பறவைகள் பனைமரத்தில் வாழக்கூடியவை. அவையும் தம் வாழிடங்களை இழந்து வருகின்றன. அதாவது பனைமரத்தில் வாழ்றதுக்குன்னு சில பறவைகள் இருக்கும் இல்லையா, அது என்ன செய்யுது, அதுக்கு வாழிடங்கள் இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அழகன் சொல்கிறா, பனைமரத்தை பற்றி பல செய்திகளை அறிந்து கொண்டோம் தாத்தா அப்படின்னு சொல்லி சந்தோஷமா சொல்கிறாங்க. தாத்தா சொல்றாரு, இன்னும் ஒரு சிறப்பு இருக்கு. பனைமரம் நமது தமிழ்நாட்டின் மாநில மரமாகும். நம்ம தமிழ்நாட்டோட மாநில மரம் எதுப்பா? பனைமரம். இதன் சிறப்புணர்ந்து நாம் பனை மரங்களை பாதுகாக்க வேண்டும். ஏன்னா பனை மரத்துல இருக்கிற எல்லாமே நமக்கு பயன்படுது. அதே மாதிரி பணம் பனை மரத்துல இருந்து கிடைக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் நிறைய மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருக்கு. சரிங்களா? அமுதா சொல்றான், அப்படியே செய்வோம், நன்றி தாத்தா அப்படின்னு சொல்றாங்க. பாருங்க, அறிந்து கொள்வோம்ல பனை மரத்தின் உறுப்புகள் கொடுத்துருக்காங்க. பனைமரம் பன்னிரண்டு உறுப்புகளை கொண்டது. பனை மரத்துக்கு பன்னெண்டு உறுப்புகள் இருக்கு. இந்த உறுப்புகள் அனைத்தும் பயன் தரக்கூடியவை. பாருங்க, குருத்தோலை, இது குருத்தோலை, சாரை ஓலை, ஓலை, பனங்காய், பாலை பீலி, சில்லாட்டை, பச்சை மட்டை, உச்சி பகுதி, பந்தை மட்டை, நடுமரம், தூர் பகுதி, வேர் பகுதி. சரியா? இந்த பன்னிரெண்டு உறுப்புகளும் பயன் தருது அப்படின்னு சொல்றாங்க. தாவரங்களின் உறுப்பு பெயர் மரபு சொற்கள். சரிங்களா? தாவரங்களின் உறுப்பு பெயர் மரபு சொற்கள். மா, பலா, வாழை இலை, ஈச்சம், தென்னை, பனை ஓலை, கம்பு, கேழ்வரகு, சோளம், தட்டை, புல், திணை, தாள், அவரை, கத்தரி, முருங்கை, வெள்ளரி, பிஞ்சு. அரசு சின்னங்கள், தமிழக அரசோட சின்னங்கள் என்ன அப்படின்றத அறிந்து கொள்வோம்ன்ற தலைப்புல கொடுத்துருக்காங்க. பாருங்க, இங்க சின்னம், தமிழக அரசோட சின்ன முத்திரை சின்னம் இருக்கு பாத்தீங்களா? இது வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர், திருவில்லிபுத்தூரோட கோவில் கோபுரம். அந்த கோவில் கோபுரத்தை தான் இங்க தமிழக அரசோட இந்த இதுல வச்சிருக்காங்க சின்னத்துல. அடுத்து பாருங்க, பறவை, தமிழக நம்மளுடைய மாநில பறவை என்னது பாருங்க, மரகதப்புறா. மரகதப்புறா நம்ம தமிழ்நாட்டோட மாநில பறவை. பாடல் பாருங்க, தமிழ் தாய் வாழ்த்து எனது நீராரும் கடலோட அந்த பாடல் இருக்குல்லப்பா, அதுதான் தமிழ் தாய் வாழ்த்து. அடுத்து மாநில மலர் செங்காந்தல், நம்மளுடைய மாநில மலர் செங்காந்தல் மலர். நடனம் பரதநாட்டியம். மரம், மாநில மரம் பனை மரம். விலங்கு, மாநில விலங்கு வரையாடு. மாநில விளையாட்டு கபடி. இதுல சரியான விடையை தேர்ந்தெடுத்தது எழுதுவோமான்னு கொடுத்துருக்கு. ஓலைச்சுவடி இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஓலை பிளஸ் சுவடி. சரிங்களா? அடுத்து பாருங்க, உயர என்ற சொல்லின் எதிர்ச்சொல். உயர அப்படின்னா தாழ, எதிர்ச்சொல்னா அதுக்கு எதிர்ப்பதமா வரும், ஆப்போசிட். விழுந்து என்ற சொல்லின் எதிர்ச்சொல். விழுந்து அப்படின்னா எழுந்து, விழுகிறது. இது. கரையோரம் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. கரையோரம் அப்படின்ற சொல்ல பிரித்து எழுதுனா என்ன கிடைக்கும் அப்படின்னா கரை பிளஸ் ஓரம். வினாக்கள் கொடுத்துருக்காங்க. பனை மரத்தில் இருந்து கிடைக்கும் உணவுப் பொருட்கள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. பனை மரத்திலிருந்து என்னென்ன உணவுப் பொருட்கள் கிடைக்குது? நுங்கு, பனங்கிழங்கு, பனம்பழம், பதநீர், கருப்பட்டி, பனங்கற்கண்டு. சரிங்களா? இதை மட்டும் எழுதுனாலும் எழுதிக்கலாம், இல்லைன்னா இதையும் சேர்த்து எழுதிக்கலாம். ஆகியவை பனை மரத்திலிருந்து கிடைக்கும் உணவுப் பொருட்கள் ஆகும். சரிங்களா? பாருங்க, பனை மரத்திலிருந்து செய்யக்கூடிய விளையாட்டு பொருட்கள் யாவை? பனை மரத்திலிருந்து செய்யக்கூடிய விளையாட்டு பொருட்கள் என்னன்னு கேட்டிருக்காங்க. பனை மரத்திலிருந்து என்னென்ன விளையாட்டு பொருட்கள் செய்யறாங்க? பனங்காய் வண்டி, பனை ஓலை காற்றாடி, பனை ஓலை விசிறி, சரிங்களா, பொம்மைகள். இதுதான் பனை போன்றவை பனை மரத்திலிருந்து செய்யக்கூடிய விளையாட்டு பொருட்கள் ஆகும். பனை மரத்தின் சிறப்புகள் யாவைன்னு இருக்கு. பனை மரத்தின் சிறப்புகள் நிறைய இருக்கு.
இப்போ நாம் அதில் கொஞ்சம் பார்க்கலாம். பனைமரத்தின் வேர் முதல் நுனி வரை பயன் தருகிறது. எனவே இதற்கு கற்பகத்தரு என்று பெயர். பனை ஓலை ஆயுட்காலம் நானூறு ஆண்டுகளாகும். பனை மரத்தில் ஆண் பனை பெண் பனை என இரு பிரிவுகள் உண்டு. பனை மரம் நமது தமிழ்நாட்டின் மாநில மரமாகும். பனை மரத்தில் இருந்து கிடைக்கும் உணவுப் பொருட்கள் மருத்துவ குணங்கள் நிறைந்தவை. பனை மரம் பன்னிரண்டு உறுப்புகளை கொண்டது. இந்த உறுப்புகள் அனைத்தும் பயன் தரக்கூடியவை. இதோடு விளையாடு அப்படின்ற தலைப்புல இது பொது ப பயிற்சி இதில் கொடுத்துருக்காங்க. சொற்களுக்கு உரிய படங்களை பொறுத்துகன்னு கொடுத்துருக்காங்க. பாருங்க, சொற்களுக்கு உரிய படங்கள் என்னன்னு பார்த்து பொருத்தணும். பாருங்க, ஆ பூ நா இ. சரிங்களா? பாருங்க, ஆ ஆனா என்ன அர்த்தம்? ஆனா பசு அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? பூ பூ இதுல என்ன பூ இருக்கு? இந்த இருக்கு. நானா நாக்கு, ஈ இது வந்து ஈ. இதுக்கு நாம இப்ப கோடு எழுத்துக்கலாம். அடுத்த தலைப்பு பாருங்கப்பா, வேறுபட்ட பொருள் தரும் சொல்லை கண்டுபிடித்து வட்டமிடு. பாருங்க, நிலவு அப்படின்னா என்ன அர்த்தம்? மதி, சந்திரன். கதிரவன்றது வேறுபட்ட பொருள். மன்னன், மன்னன்னா அரசன், வேந்தன். இதுல மந்திரி அப்படின்றது வேறுபட்ட சொல். அடுத்து பாருங்க, அம்மா. அம்மானா அன்னை, தாய் அப்படின்றது அம்மா, அம்மாவை குறிக்கக்கூடியது. மழலை அப்படின்றது இதுல வேறுபட்ட சொல். அடுத்து பாருங்க, குதிரை. குதிரைனா நரி, பரி, புரவின்னு இருக்கு. சரிங்களா? பரி புரவி ரெண்டுமே சரியானது. நரிங்கிறது வேற. பரினாலும் புரவினாலும் குதிரைன்னு அர்த்தம். அடுத்து பாருங்கப்பா, படித்து காட்டுக, சொல்ல கேட்டு எழுதுக அப்படின்ற தலைப்புல கொஞ்சம் சொற்கள் கொடுத்துருக்காங்க பாருங்க, அதை பார்த்துடலாம். முதல்ல நுங்கு, பனைமரம், பனம்பழம், பனஞ்சாறு, நீர்மட்டம், தின்னலாம், பொருள்கள், பனங்காடை, பதநீராகவும், வாழிடங்கள், இலக்கியங்கள், ஓலைச்சுவடிகள், பனங்கிழங்கு, பனை உழவரான், கற்கண்டாகவும். பொருத்தமான நிறுத்தற் குறியீடை குறியீட்டு எழுதுகன்னு கொடுத்துருக்கு பாருங்க. தாத்தா தாத்தா இது என்ன பழம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து பொருத்த நிறுத்தல் குறி பாருங்க. இந்த பழத்தை தின்னலாமா தாத்தா? அடேங்கப்பா, இம்மரத்திற்கு இவ்வளவு சிறப்பா. இவற்றை ஓலைச்சுவடிகள் என்கிறோம். விசிறி பொம்மை போன்றவற்றை செய்யலாம். இது வந்து இலக்கணம் ஐம்பால் அறிவோம் அப்படின்ற தலைப்புல கொடுத்துருக்காங்க பாருங்க. திணைகள், திணைகளோட உட்பிரிவு பால். பால் என்ற சொல்லிற்கு பகுப்பு என்று பொருள். சரிங்களா? இது திணைகள். திணையில இரண்டு வகை இருக்கு, உயர்திணை, அக்ரிணை. உயர்திணை என்ன என்ன மனிதர்களை குறிக்கிறது உயர்திணை. ஆறறிவுள்ள மனிதர்களை குறிக்கிறது உயர்திணை. அக்ரிணை அப்படின்னா ஓரறிவுலிருந்து ஆறறிவு, ஓரறிவுலிருந்து அஞ்சறிவு வரைக்கும் இருக்கிற எல்லாமே அக்ரிணை.
அது உயிருள்ளதாக இருந்தாலும் உயிரற்ற பொருட்கள் அனைத்துமே அஃறிணையில் வரும். சரி பாருங்க, பால் ஐந்து வகைப்படும். இதில் பாருங்க, திணை வந்து உயர்திணை. உயர்திணையை மூன்று பிரிவாக பிரிக்கிறாங்க. ஆண்பால், பெண்பால், பலர்பால். சரிங்களா? ஆண்பால் அப்படின்றது ஆண்களை குறிக்கக்கூடியது, பெண்பால்னா பெண்களை குறிக்கக்கூடியது, பலர்பால்னா மொத்தமாக இருக்கிறது, அவர்கள் நிறைய பேர் சேர்ந்துருப்பாங்க இல்லையா, அதுதான் பலர்பால். ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் இருக்கிறது குறிக்கிறது தான் பலர்பால். அவர்கள், இவர்கள், மாணவர்கள், சிறுவர்கள், சிறுமிகள் அப்படி சொல்கிறோம் இல்லையா, அது பலர்பால். இது பாருங்க அஃறிணை. அஃறிணை வந்து ஒன்றன்பால் பலவின்பால். அஃறிணையில் வரக்கூடிய ஒன்று ஒரு பொருளை குறிக்கிறது ஒன்றன்பால், ஒன்றுக்கு மேற்பட்டு வரக்கூடிய பொருட்களை குறிக்கிறது பலவின்பால். சிங்குலர் ப்ளூரல் சொல்லுவோம் இல்லப்பா, அது மாதிரி. சரிங்களா? இந்த ரெண்டும் சிங்குலர், இது ப்ளூரல், இது சிங்குலர், இது ப்ளூரல். சரிங்களா? பால் ஐந்து வகைப்படும். இதில் பாருங்க, உயர்திணை. உயர்திணை என்னது? ஒரு ஓர் ஆணை மட்டும் குறிப்பது ஆண்பால் எனப்படும். பாருங்க, இந்த இருக்கா பேர் கொடுத்துருக்காங்களா? முகிலன், சிறுவன், அவன், இவன், அவர், இவர். அதாவது ஒருத்தரை மட்டும் சொல்றது இது. ஒரு பெண்ணை மட்டும் குறிப்பது பெண்பால், பெண்பால் எனப்படும். பாருங்க, கவிதா, தோழி, அவள், இவள். அடுத்து ஒன்றுக்கு மேற்பட்ட மனிதர்களை குறிப்பது பலர்பால் எனப்படும். மக்கள், மாணவர்கள், அவர்கள், இவர்கள். அடுத்து அஃறிணை. அக் அஃறிணையில் ஒன்றை மட்டும் குறிப்பது ஒன்றன்பால் எனப்படும். பாருங்க, பந்து, காகம், ஆண், ஒன்றை மட்டும் குறிக்கிறது அஃறிணையில ஒன்றன்பால். அஃறிணையில் ஒன்றுக்கு மேற்பட்டவற்றை குறிப்பது பலவின்பால். பாருங்க, விலங்குகள், நாற்காலிகள், பற தாவரங்கள், பறவைகள், அவை, இது எல்லாமே பலவின்பால். கீழ்காணும் சொற்களை வகைப்படுத்துக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, சொற்கள் கொடுத்துருக்காங்க. பெண்கள், அவன், இவர்கள், கவியரசன், விவசாயிகள், குமரன், மாணவர்கள், அப்பா, வீடு, மீன்கள், தங்கை, அண்ணன், மரங்கள், அம்மா, செடி, பூக்கள், கவிதா, நாற்காலி, நாய். சரிங்களா? இதை நாம் என்ன செய்யணும்? இந்த ஐந்துலையும் பிரித்து எழுதணும். ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். சரிங்களா? இதில் ஆண்பாலில் பாருங்க, அவன், கவியரசன், குமரன், அப்பா, அண்ணன். சரிங்களா? பேர் ஆண்களோட பேர் இருக்குது, அவங்கள குறிக்கக்கூடிய சொற்கள் இருக்குது. மாதிரி பெண்பாலில் பாருங்க, தங்கை, அம்மா, கவிதா. பலர்பாலில் பாருங்க, பெண்கள், இவர்கள், விவசாயிகள், மாணவர்கள். ஒன்றன்பாலில் பாருங்க, வீடு, செடி, நாற்காலி, நாய். அடுத்து பாருங்க, பலவின் பாலில் மீன்கள், மரங்கள், பூக்கள்.
அடுத்த தலைப்பு பாருங்கப்பா, பெயருக்கு ஏற்ற வினையை பொருத்தி எழுதுக. இங்க பாருங்க, இந்த பக்கம் அவன், அவள், அவர்கள், அது, அவை. சரிங்களா? இங்க ஆடினாள், ஓடியது, வரைந்தான், பறந்தன, பாடினார்கள். சரிங்களா? இப்போ பாருங்க, அவன், அவன்னா ஆண்பாலை குறிக்கிறது. அவன் சொல்லும்போது அப்ப என்ன வரும்னு பார்க்கணும். அவன் வரைந்தான் சொல்லிக்கலாமா? அடுத்து பாருங்க, அவள், அவள்ன்றது பெண்பால். பெண்பால்ல அவள் ஆடினாள், ஒருமையை குறிக்கிறதா இருக்கா? அதனால அவள் ஆடினாள், இங்க அவன் வரைந்தான். அடுத்து அவர்கள், அவர்கள் என்றது பலர்பால். சரிங்களா? இது என்னது? ஃப்ளூரலில் வரணும். பாடினார்கள், அவர்கள் பாடினார்கள். இப்போ நம்ம இங்கிருந்து கொண்டு வரணும். அடுத்து அது. சரிங்களா? இது அக்ரிணையில் ஒருமை. அது ஓடியது, ஒருமையை குறிக்கிறது. அது ஓடியது. அடுத்து அவை, அவைனா ஃப்ளூரலு, அக்ரிணையில் பல பலவின்பால். இது பறந்தன, அவை பறந்தன, பறவைகள். சரிங்களா? அதனால இது எழுதிக்கலாம். Thank you children. Have a nice day.